கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை ரோமர் 15வது அதிகாரம் 6வது வசனம். பொறுமையையும் ஆறுதலையும் அளிக்கும் தேவன் கிறிஸ்து இயேசுவினுடைய மாதிரியின்படியே நீங்கள் ஏக சிந்தையுள்ளவர்களாய் இருக்கும்படி உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வாராக. பிரியமானவர்களே, நம் தேவன் நமக்கு இயேசு கிறிஸ்துவை முன்மாதிரியாக வைத்திருக்கிறார். பொறுமையையும் ஆறுதலையும் நமக்கு அளிக்கிற தேவன் அவர். இயேசு கிறிஸ்துவும் எல்லா சூழ்நிலைகளிலும் பொறுமையை கடைபிடித்தார். யோவானை காவலில் போட்டு சிரச்சேதம் செய்தார்கள் என்று கேள்விப்பட்டவுடனே இயேசு அதை கேட்டு அவ்விடம் விட்டு படவில் ஏறி வனாந்தரமான ஓர் இடத்துக்கு தனியே போனார் என்று வேதாகமத்தில் வாசிக்கிறோம். இயேசு நினைத்திருந்தால் ஏரோது ராஜாவிடம் போய் நீ செய்தது தவறு என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் இயேசு அப்படி செய்யாமல் பொறுமையை காத்து கொள்ளும்படி தனியே சென்று விட்டார். நமக்கும் கடினமான சூழ்நிலைகள் வரும்போது நாம் பொறுமையை கடைபிடிக்கிறோமா? இயேசு கிறிஸ்துவை மாதிரியாக நம் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளும் போது நாமும் அவரைப் போல சிந்தை உள்ளவர்களாக மாறுவோம். பொறுமையுடன் எல்லா காரியங்களையும் நிறைவேற்றுவோம். அப்பொழுது வெற்றி நம் வசமாகும். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளிலும் எங்களுக்கு முன்மாதிரியாகவும் எங்களுக்கு ஆறுதலையும் அளிக்கிற கிறிஸ்து இயேசுவின் சிந்தை எங்களுக்கும் உண்டாகட்டும். கர்த்தர் கொடுக்கிற பொறுமையும் நிதானமும் எங்கள் வாழ்க்கையில் கடைபிடிக்க பலனை கொடுங்க. அடுத்தவர்கள் மேல் கோபமும் எரிச்சலும் வரக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் சமாதானத்தை காத்துக்கொள்ளும்படியாக எங்களை வழி நடத்துங்க. முற்றிலுமாக தாழ்த்தி எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். மற்றவர்களுக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.